வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு மற்றும் பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல் பணிகள், உப்பளப் பணிகள், செங்கல் சூளை பணிகள், பொதுப்பணிகள், சாலை போடுதல், கட்டிடப் பணிகள் மற்றும் அனைத்து மழை வானிலையை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பணிகளுக்கான ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பதினைந்து சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதலிலே அறுவடை விவசாயிகளுக்கு அறுவடை விவசாயிகளுக்கு மிக சிறப்பான நாட்கள். இருபதாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பில்லை. ஆனால் பதினாறாம் தேதிக்கு மேல் வான மேகம் சூழும். மேலடுக்கு சுழற்சி காரணமாக ஆங்காங்கே ஆங்காங்கே தென் மாவட்டங்களிலே, குறிப்பாக தென் மாவட்ட கடலோர பகுதிகளிலையும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் ஆங்காங்கே ஆங்காங்கே மேகம் சூழும். ஆனால் மழைக்கு பெரிதாக வாய்ப்பில்லை. தூறலாம், தூறலாமே தவிர மழைக்கு வாய்ப்பில்லை. ஆங்காங்கே ஆங்காங்கே சூழக்கூடிய மேகம் மிரட்டுமே தவிர மழைக்கு வாய்ப்பில்லை. இருபதாம் தேதி வரை இந்த மிரட்டல் இருக்கும். பதினாறாம் தேதியிலிருந்து கூடுதல், அதாவது பதினாறாம் தேதி வரை வெயில் அதிகமாக இருக்கும், மிரட்டல் இருக்காது. பதினாறிலிருந்து இருபது வரை மிரட்டலுடன் வெயில் இருக்கும், புழுக்கம் இருக்கும், வியர்வை இருக்கும். இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து கிழக்கு காற்று நுழைய இருக்கிறது, காற்று சுழற்சி நிலநடுக்கோட்டிலே பயணிக்க இருக்கிறது. இதன் காரணமாக இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை தமிழ்நாட்டின் எல்லா மாவட்டங்களுக்குமே ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று மிதம், அதாவது மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவை ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும், மழை பொழிவும் இருக்கும். பொழியும் இடத்துல வலுவாக இருக்கும், அருகருகே குறைவாக இருக்கும், அருகருகே ஒதுக்கும். இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை கிழக்கு காற்று நுழைய போகிற காரணத்தினாலே, உயரழுத்தம் விலகப் போகிற காரணத்தினாலே தமிழ்நாட்டிலே அனைத்து மாவட்டங்களுக்கும், குறிப்பாக உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என்று எல்லா மாவட்டங்களுக்குமே இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நாம் ஏற்கனவே சொன்னதுதான் இரண்டு இரண்டில் முடியக்கூடிய நாட்கள் என்று. அதே போல இருபத்தி ரெண்டு அதில் அடங்கும். முன்னும் பின்னும் இரண்டு நாள் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருந்தோம், பிளஸ் மைனஸ் என்று. ஆக இதன் அடிப்படையில் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலிலே மழைப்பொழிவு சாதகம் தெ உருவாகிவிட்டது, உறுதிப்படுத்த முடிகிறது. அடுத்தபடியாக இருபத்தி ஆறிலிருந்து மாத இறுதி வரை மீண்டும் ஒரு குழப்பம், தூறல், குழப்ப வானிலை நிலவும்.
இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஐந்து வரை வரக்கூடிய காற்று சுழற்சிக்கு அடுத்த காற்று சுழற்சி ஏப்ரல் இரண்டாம் தேதியாக இருக்கும். அதாவது பிலிப்பைன்ஸ் அருகே உருவாகக்கூடிய ஒரு காற்று சுழற்சி கிழக்கு நோக்கி வந் மேற்கு நோக்கி வந்தாலும் ஆஸ்திரேலியா பகுதிகளில் உருவாகக்கூடிய இரண்டு வலுவான நிகழ்வுகள் முன்னேற விடாமல் தன் கட்டுப்பாட்டில் ஈர்த்து வைத்துக் கொள்ளும் என்பதனால உடனடியாக வேகமாக வந்துவிட வாய்ப்பில்லை. மார்ச் ரெண்டு மூன்று தேதிகளில் வரக்கூடிய காற்று சுழற்சி இருந்தாலும் இரண்டு மூன்று நாள் தாமதமாக வந்தடைய வாய்ப்பு இருக்கிறது. ஏப்ரல் ஒன்று ரெண்டு மூன்று தேதிகளில் உள்ள காற்று சுழற்சி இருந்தாலும் ஒரு லேசான மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆனால் மார்ச் இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து தேதிகளில் மிதமான முதல் சற்று கனமழை ஆங்காங்கே இருக்கலாம். ஆனால் மார்ச் இறுதிக்கு பிறகு ஏப்ரல் ஒன்று ரெண்டு மூன்று தேதியில் வரக்கூடிய காற்று சுழற்சி லேசான மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏப்ரல் பத்து தேதியிலிருந்து மே பதினைந்து தேதி வரைக்கும் ஒரு முப்பத்தி ஐந்து நாள், பங்குனி கடைசி நாள், சித்திரை ஒட்டுமொத்த நாள், இரண்டு நிகழ்வுகள் வலுவான நிகழ்வுகள் தெரிகிறது. மேலும் ஒரு நிகழ்வு சாதாரண நிகழ்வாக தெரிகிறது. நல்ல மழைப்பொழிவு இருக்கும். இதை இத்தனை நாள் நீண்டகால அறிக்கையாக சொல்வதற்கு காரணம் உப்பளப் பணிகள் எல்லாவற்றிற்குமே இந்த வானிலை அறிக்கையை பொருத்துவதற்காக. தற்பொழுது வேதாரண்யம் மற்றும் தூத்துக்குடி பகுதிகளில், ஏன் அகசியாம்பள்ளி, அதாவது மணமேல்குடி, அதிராமப்பட்டினம் உள்ள உட்பள பகுதிகளுக்கு கூட மழைப்பொழிவு அதிகமாக பொழிந்து உப்பு உற்பத்தி பாதிக்கப்படுவ பாதிக்கப்பட்டது மட்டுமல்லாமல் உப்பு பாத்திகளையும் சேதப்படுத்தி இருக்கிறது. இதனால் உப்பு உற்பத்தி செய்வதற்கு பாத்தியை சரி செய்ய வேண்டியிருக்கிறது. இதை சரி செய்து முடித்து உப்பு உற்பத்தி செய்வதற்கு மேலும் பதினைந்து நாள் பிடிக்கும். இதனிடையே மழை எப்படி இருக்கும் என்கின்ற வினாவை தங்களுக்குள் எழுப்பிக் கொண்டிருக்கிற நிலையில வெயில் நன்றாக இருக்கும், ஆனால் மழையும் இருக்கும். இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் ஓரிரு நாள் மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கும். அதுக்கடுத்தது ஏப்ரல் ரெண்டு மூன்று தேதிகளில் இருந்தாலும் லேசாக இருக்கும். மே மா சரி ஏப்ரல் பத்து தேதியிலிருந்து மே பதினைந்து தேதி வரைக்கும் அந்த முப்பத்தைந்து நாட்களில் கொஞ்சம் வலுவான மழை இருக்குது. இவையெல்லாம் கணக்கில் கொண்டு தான் நீங்கள் அனைத்து பணிகளுமே செய்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் வெயிலும் இருக்கும், வெயில் கடுமையாக இருக்கும், உப்பு உற்பத்திக்கு ஏற்ற வெயில் இருக்கும், ஆனால் மழையும் இருக்கும். மழை அந்நாட்கள் அறிந்து முன்கூட்டியே உப்பை வாரி பாதுகாத்திட வேண்டும். இப்போ அறுவடையை பொறுத்த வரைக்கும் உகந்த நாள் இருபதாம் தேதி வரைக்கும். இருபதாம் தேதிக்குள் அறுவடையை முடித்திடுங்க. ஆனால் பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி, பத்தொன்பது, இருபதெல்லாம் கருமேகம் சூழ்ந்து மிரட்டும். ஆனால் நனைக்கலாம். நனைத்தால் உடனடியாக காய்ந்து விடும் அளவிற்கு தான் நனைக்கும், கவலைப்பட வேண்டாம். ஆனால் வரக்கூடிய இருபதாம் தேதியிலிருந்து மழை வாய்ப்பு இருக்கிறது. இதை அறுவடைக்கும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் விதைப்பிற்கும் எடுத்துக்கொள்ளலாம். விதைப்பை பொறுத்த வரைக்கும் சித்திரையில் கனமழை இருக்குன்னு சொல்லலாம் சுருக்கமாக. அப்போ அதை வைத்து எந்த தானியத்தை நீங்கள் விதைக்க வேண்டும் என்பதை தேர்ந்தெடுத்து விதைக்க வேண்டும். தற்பொழுது கூட அதாவது இந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து கூட வரக்கூடிய மழைப்பொழிவு ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் சற்று கனமழையாக இருக்கும். அதனால் பெரும்பாலும் ஒதுக்கும் பல இடங்களிலே பெய்யும் இடத்தில் வலுத்து பெய்யும். அது உங்களிடமாக இருந்தால் உங்களுக்கு அது முளைப்பு திறனைக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். ஆனால் ஏற்கனவே பெய்த மழை அதிக ஈரம் இருக்கிற காரணத்தினாலே உழுது உலர்த்திய பிறகு விதைக்கலாம் என்று இருப்பீர்கள். ஆனால் அடுத்து மழையும் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சித்திரையில் மழையும் இருக்கிறது. இவையெல்லாம் கவனத்தில் கொண்டு நீங்கள் விதைப்பு பணியை செய்த வேண்டும். உலர்த்துதலுக்கு மிகச்சிறப்பான நாட்கள் எல்லா நாளுமே இருபதாம் தேதி வரைக்கும். இடையில நான் பதினேழுக்கு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபதில் மிரட்டல் இருக்கும், தூறல் இருக்கலாம். அதற்கு மட்டும் நாம் முன்னெச்சரிக்கைன்னு இருக்க வேண்டும். பதினாறிலிருந்து இருபது வரை மிரட்டல் தூறல் இருக்கும். இருபத்தி ஒன்றிலிருந்து மழை இருக்கும். இவையெல்லாம் நினைவில் கொண்டு நீங்கள் வேளாண்மை செய்திட வேண்டும். அதே போல் தார் சாலை போடுதல், கட்டிடப் பணிகள் மற்றும் செங்கல் சூளை பணிகளுக்கு வரக்கூடிய இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து மழை இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய பதினாறாம் தேதியிலிருந்து மேகமூட்டம் மிரட்டல் அதிகமாக இருக்கும். ஒரு சில இடங்களில் பதினாறாம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களில் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் பதினாறிலிருந்து இருபது வரை இருக்கலாம். ஆனால் இருபத்தி ஒன்றிலிருந்து நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. மாத இறுதியில் மீண்டும் ஒரு குழப்பம் வர இருக்கிறது. மீண்டும் ஏப்ரல் முதல் ரெண்டு தேதியில் மீண்டும் ஒரு குழப்பம், தூறல் சாரல். ஏப்ரல் பத்து தேதியிலிருந்து மே பதினைந்து தேதி வரை கனமழை. இவையெல்லாம் கவனத்தில் கொண்டு உங்களுடைய பணிகள் அனைத்திற்குமே திட்டம் தீட்டிக்கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக நம்முடைய வானிலை அறிக்கையை பிற மக்களுக்கும் எடுத்துச் செல்லுங்கள். வானிலையிலிருந்து விவசாயம் செல்வதற்கு அவர்களுக்கு ஊக்கப்படுத்துங்கள். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்தால் உங்களுக்கு லாபம் தரும் என்பதை உணர்ந்திருக்க வேண்டும். ஆகவே அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து துல்லியம் அறிந்து வரக்கூடிய இருபத்தி ஒன்றுக்கு மேல் வரக்கூடிய மழை எந்தளவுக்கு தீவிரம் இருக்கும் என்பதையெல்லாம் அறிந்து பணி செய்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.